வணக்கம். ஒரே மாதத்தில் இரண்டு முறை மீண்டும் தமிழகம் வரும் பிரதமர் Modi. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். சென்னையில் நடைபெறும் கேலோ இந்தியா போட்டிகளை தொடங்கி வைக்க பிரதமர் Modi வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு வருகை தருகிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு திருப்பூரில் பாஜக சார்பில் நடத்தும் பொங்கல் விழா பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் Modi பங்கேற்க உள்ளார். பிரதமர் Modi கடந்த இரண்டாம் தேதி திருச்சிக்கு வருகை தந்தார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற பிரதமர் Modi பிறகு பல்வேறு நலத்திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் Modi, இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் பாரதத்தை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்ற வேண்டும். திருவள்ளுவர், பாரதியார் போன்ற ஞானிகள் அற்புதமான இலக்கியங்களை படைத்துள்ளனர். மேலும் தமிழ்நாட்டிற்கு வரும்போது புதிய சக்தி கிடைக்கிறது என்று பேசினார். இந்த நிலையில் தமிழகத்தில் நடைபெறும் கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்க நேரில் வருமாறு பிரதமர் Modi க்கு தமிழக அரசு சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. பிரதமர் Modi யை நேரில் சந்தித்த அமைச்சர் Udhayanithi Stalin அழைப்புதலை வழங்கினார். பிரதமர் Modi வருகை தருவதாக உறுதி அளித்ததாகவும் அமைச்சர் Udhayanithi Stalin பின்னர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூறியிருந்தார். இந்த நிலையில் சென்னையில் நடைபெறும் கேலோ இந்திய போட்டிகளை தொடங்கி வைக்க பிரதமர் Modi வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு வருகை தருகிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு திருப்பூர் செல்கிறார். திருப்பூரில் பாஜக சார்பில் நடத்தும் பொங்கல் விழா பொதுக்கூட்டத்திலும் Modi பங்கேற்க உள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் இ எஸ் ஐ மருத்துவமனை கட்டப்பட்டு வரும் நிலையில் இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கிறார். பிரதமர் Modi ஒரே மாதத்தில் இரண்டாவது முறையாக தமிழகம் வருகை தர உள்ளது பாஜகவினருக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.